Spiritual Jothidam TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நெல்லை ஜோதிடர் அகிலன் அண்ணாதுரை. 2024 to 2025 குரு பெயர்ச்சி சிறப்பு பலன்கள். இவ்வாண்டு கிரக நிலைகள். குரு பகவான் ரிஷபத்தில் மே 1 அன்று திருவோண நட்சத்திரத்தில் அமர்கிறார். கேது பகவான் கன்னியில், சந்திர பகவான் மகரத்தில், சனி பகவான் கும்பத்தில், ராகு பகவான் மீனத்தில், செவ்வாயும் ராகுவோடு இணைந்து மீனத்தில் சஞ்சரிக்கிறார். சுக்ரன், சூரியன், புதன் மேசத்தில். இவ்வாண்டு கிரக நிலவரம். கிரக பார்வைகள். குரு பகவானின் பார்வைகள், சிறப்பு பார்வைகள் 5, 7, 9. அதாவது ரிஷபத்துக்கு வந்து அமர்ந்துள்ள குரு பகவான் தனது 5ஆம் பார்வையாக கன்னிராசியையும், 7ஆம் பார்வையாக விருச்சிக ராசியையும், 9ஆம் பார்வையாக மகர ராசியும் பார்க்கிறார். இந்த பார்வையில் உங்கள் வீட்டில் ராசியோ லக்னமோ இருப்பவர்களுக்கு மிகவும் சிறப்பான பலன்கள் அமையும். அதே போல் குருவுக்கு அடுத்த பெரிய கிரகமான சனி பகவான். ஏன்னா நம்ம எத்தனையோ கிரகங்கள் இருந்தாலும் முக்கியமான 4 கிரகங்களை தான் பயிற்சியில் நம்ம தொடர்ந்து அதை கண்டினியூட்டியாக பார்த்துட்டு இருக்கிறோம். அப்போ இவங்க பார்வை என்ன செய்யுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா அதுக்கப்புறம் நம்ம பலன்களுக்கு போகலாம். அப்போ சனி பகவான், அப்போ சனி பகவானுடைய பார்வை 3, 7, 10. இப்போ சனி பகவான் கும்பத்தில் இருக்கிறார். கும்பத்திலிருந்து 3ஆம் பார்வையாக மேசத்தை பார்க்கிறார். இதே போல் 7ஆம் பார்வையாக சிம்மத்தை பார்க்கிறார். இதே போல் 10ஆம் பார்வையாக விருச்சகத்தை பார்க்கிறார். அப்போ இதுல வந்து சிறப்பு பார்வை. பொதுவாகவே என்ன சொல்லுவாங்கன்னா, குரு பார்க்க கோடி நன்மை, சனி இருக்கிற இடம் சிறப்பு அப்படிம்பாங்க. அப்போ சனி வந்து 3, 7, 10 பார்க்குறாரு. கர்மக்காரகன் கர்மஸ்தானத்தை பார்க்கறது மிகவும் சிறப்பான அமைப்பு. அடுத்து ராகு பகவான். ராகு கேது வக்ர கிரகங்கள் அப்படிங்கிறதுனால 2, 7, 11 எப்படி பார்த்தாலும் சரி, 2, 7, 11 அவங்களுடைய பார்வையில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அதுக்கு தக்கன உள்ள பலன்களை சிறப்பாக செய்யும். அதே மாதிரி கேது, ராகுவோட பலனையே கேதும் செய்வார். இவங்களுக்கெல்லாம் மற்ற கிரகங்களுக்கெல்லாம் ஏன் சொல்லினா, மற்ற கிரகங்கள்லாம் உங்களுக்கு மாதக்கோள்கள், அவங்க ஒரு மாதம் 1.5 மாதம் ட்ராவல் ஆகிட்டே இருப்பாங்க. இந்த 4 கிரகங்களும் மிகப்பெரிய கிரகங்கள். இவங்க பெயர்ச்சியும் இவர்களுடைய பார்வையும் மிகவும் உன்னிப்பாக கவனிக்கப்படுகிறது. இவ்வாண்டு சில காலங்கள் சனி செவ்வாய் சேர்ந்து அமர்வதால் இவர்கள் பார்க்கக்கூடிய இடங்களுக்கு, அந்த நாட்டுக்கு, அந்த மக்களுக்கு ஒரு துன்பத்தையும் மீண்டும் வீழ்ச்சியையும் அப்புறம் ஒரு மீழ்ச்சியையும் கொடுப்பார்கள். ஒவ்வொரு காலங்களும் சனி செவ்வாய் எப்பமெல்லாம் சேர்றாங்களோ அப்போ தான் பார்த்தீங்கன்னா பூமி அதிர்ச்சி, ட்ரெயின் ஆக்சிடென்ட் இதெல்லாம் நடக்கு. நம்ம கண்கூடாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இவ்வாண்டும் அந்த நிகழ்வு நடப்பதால் அரபு நாடுகள், அங்குள்ள கன்றிகள் பாதிப்புக்குள்ளாகும், போர் பதற்றங்கள் நிலவும். இனி 12 ராசிக்குண்டான இவ்வாண்டு குருபெயர்ச்சி பலன்களை தனித்தனியாக பார்க்கலாம். ரிஷபராசி நேயர்களே, இவ்வாண்டு குருபெயர்ச்சி பலன்கள்.
ரிஷபராசிக்கு ராசியிலேயே குரு அமர்ந்துள்ளார். ராசியாதிபதி சுக்கிரன் 12இல் அமர்ந்துள்ளார். ராசியாதிபதி 12இல் அமர்ந்தால் வெளியூர் பிரயாணம், இல்லை நம்ம ஊரில் இருந்தோம்னா வெளியிலிருந்து வெளியூருக்கு போய் தொழில் செய்வது மிகவும் சிறப்பு. இல்லை என்றால் வெளியூர் சென்று நம் ஊருக்கு வந்து தொழிலை அமைத்துக் கொள்வது, அதாவது போக்குவரத்து போய் போய் வருவது மிக மிக உன்னதமான காலம். மேசராசிக்கு ரிஷபராசிக்கு சுக்கிர பகவான் 12இல் அமர்ந்துள்ளது மிகவும் சிறப்பான காலம். ஏன் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன்னா, ரிஷபராசிக்கு சுக்கிரன் 12இல் அமர்ந்தாலும் ஆரோகர கதியில் தன்னுடைய ராசியை நோக்கி வருகிறார். அதாவது உங்கள் ராசியில் குரு அமர்ந்துள்ளார், அந்த குருவை நோக்கி சுக்கிர பகவான் வருகிறார். உங்கள் ராசியாதிபதி பேர் மாதமணி. உங்கள் ராசியில் அமர்ந்துள்ள குரு பகவானுக்கு பேர் பெரும் பணம். அப்போ பெரும் பணத்தை நோக்கி மாத மணியை குறிக்கக்கூடிய சுக்கிரன் வருவது மிகவும் சிறப்பான ஒரு அமைப்பு. இந்த குருப்பெயர்ச்சியில் இதில் நன்மையடையக்கூடிய நீங்களும் ஒருவர். ரிஷபராசிக்கு ராசியாதிபதி 12இல் அமர்ந்துள்ளதால் சுப விரயங்கள் சிறப்பாக இருக்கும். வண்டி மாற்றுறது, அது மாதிரி வீடு மாற்றுறது. சுக்கிரன்னா வீடு, அதாவது ஏற்கனவே அமைஞ்ச வீட்டில் டெக்கரேஷன் பண்ணுறது, இல்லை புது வீடு கட்டுறது. சுக்கிரன்னா மாடி வீடு, அப்போ அந்த மாதிரி வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, இந்த மாதிரி வீடு சம்பந்தமான சுப விரயங்கள் நடக்கும். இல்லை வீடு இல்லாதவங்க வீடு கட்டுவாங்க, இல்லை இடம் வாங்குவாங்க. அப்போது ரிஷபராசிக்கு ரிஷபராசி அதிபதி சுக்கிரன் மேசத்தில் அமர்ந்துள்ளதால் 12ஆம் இடம் சுபஸ்தானம், அதாவது விரயஸ்தானத்தில் அமர்ந்துள்ளதால் அது சுப விரயமாக இருக்கும். அப்போ ரிஷபராசிக்காரங்க எந்த ஒரு காரியம் செய்தால் விரயம் செய்து செய்தால் நமக்கு பன்மடங்கு லாபத்தை கொடுக்கும். உங்கள் ராசியாதிபதி விரயத்தில் இருப்பது சுப விரயமாக்கிக் கொள்வது புத்திசாலித்தனம். இப்போ ஆஸ்பத்திரிங்கிறது விரயம்தான், நோய்ங்கிறது விரயம்தான். ஆனால் நீங்கள் வீடாக கட்டுங்க, வாகனமாக வாங்குங்க, நகையாக வாங்குங்க, அப்போ இந்த மாதிரி சுப விரயமாக ஆக்கிக்கிடுங்க. ரிஷபராசியில் குரு அமர்ந்துள்ளார். இந்த ரிஷபராசிக்கு குரு 8 குடையவர், 11 குடையவர். அப்போ 8 11 குடையவர் தன் ராசியில் அமர்வது மிகவும் சிறப்பான அமைப்பு. 8ஆம் இடம் என்பது அதிர்ஷ்டம், ஷேர் மார்க்கெட், லாட்ரி, திடீர் யோகம். 11ஆம் இடம் என்பது லாபம், வெற்றி, சந்தோஷம். அப்போ இந்த அதிபதி நம் ராசியில் அமர்வது மிகவும் ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. நீங்கள்லாம் நினைப்பீங்க, என்ன சார் ரிஷபத்தில் அமர்ந்துள்ளார், அவர் ஜென்ம குருவாச்சு அப்படின்னு. இங்கே ஒரு விதிவிலக்கு இருக்குது. இந்த குருப்பெயர்ச்சியில் இந்த ஜென்ம குரு ரிஷபராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக 1% கூட வேலை செய்யாது. ஏனென்றால் குரு பகவான் வியாழவட்டம் என்ன என்றும் சுபஸ்தானத்தில் அமர்ந்துள்ளார். அதாவது கோச்சாரத்திலையும் சரி, நம்ம பிறக்கிற ஜாதகத்திலையும் சரி, ஒரு 4 இடத்தில் குரு பகவான் அமர்ந்தால் அதற்கு பெயர் வியாழவட்டம் என்று பெயர். அப்போ இந்த வியாழவட்டம் எங்கெல்லாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. சிம்மம், தனுசு, மீனம், அதுக்கப்புறம் ரிஷபம். அப்போ இந்த ரிஷபத்தில் தான் உங்களுக்கு ஜென்ம குருவா அவர் அமர்ந்திருக்கிறார். அதுவே வியாழவட்டம் ஆகினதால் ஜென்ம குருவுக்கு இவ்வாண்டு லீவு. அதனால் ஜென்மக்குரு பாதிப்பு இருக்காது. யாரும் இந்த பழைய பாடலே சொல்லி ஜென்மகுரு ராமர் வனவாசம் அப்படிங்கிறதுக்கே போகாதீங்க. இது வியாழவட்டத்தில் குரு அமர்ந்திருப்பதால் ஜென்மக்குரு வேலை செய்யாது. முழு சுப பலனை சுபத்துவம் அடைந்துள்ளார் குரு பகவான். அது மட்டும் இல்லை, இந்த குரு பகவான் குருச்சந்திர யோகத்தில் வேற அமர்ந்திருக்கிறார். இந்த குரு பயிற்சி ஆகும்போது சந்திரனை பார்க்குறார் பாருங்க. இது ஒரு சிறப்பான அமைப்பு. அப்போ இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருக்கும்போது அந்த ஜென்ம குரு கண்டிப்பாக வேலை செய்யாது. சரி, ரிஷபராசியில் அமர்ந்துள்ள குரு 8ஆம் இடத்துக்கு அதிபதி, 11ஆம் இடத்துக்கு அதிபதி. அப்போ 8ஆம் இடம் என்பது மனைவியின் சொந்தம், அதாவது மனைவியின் குடும்பத்தார்கள், இவர்களால் நன்மை. 11ஆம் இடம் என்பது மூத்த சகோதரம், நமது நட்பு வட்டாரம், இவர்களால் நன்மை. அப்போ இந்த ஜென்ம குரு அப்படிங்கிறத தவிர்த்துட்டு வியாழவட்டத்தில் குரு இருக்கிறார், அவர் நமக்கு நன்மை செய்வார் அப்படிங்கிறதுக்கு நண்பர்களாலையும் மனைவி வழி உறவினர்களாலையும் நன்மை இவ்வாண்டு நமக்கு நிறைய வாய்ப்புகள் வரும். அதை தவிர்க்காமல் அதை சரியாக பயன்படுத்தி வெற்றி கொள்ளுங்கள். ரிஷபத்துக்கு 2ஆம் இடம் மிதுனம், தனம், குடும்பம், வாக்கு. அப்போ ரிஷபத்துக்கு 2ஆம் இடத்து அதிபதி 2, 5 குடைய புத பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் அமர்ந்துள்ளார். மறைந்த புதன் நிறைந்த தனம். புதனுக்கு மட்டும்தான் அந்த பழமொழி, வேற யாருக்கும் கிடையாது. மற்ற 8 கிரகங்களுக்கு இதை சொல்ல முடியாது. அப்போ 2, 5 குடையவர் 2ஆம் இடத்துக்கு லாபஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது மிக மிக ஒரு அற்புதமான அமைப்பு. அதாவது உங்கள் ராசிக்கு 12ல் தான், ஆனால் 2ஆம் இடத்துக்கு அதிபதியாக அவர் வர்றதுனால 2ஆம் இடத்துக்கு லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார் பாருங்க. அது ஒரு அற்புதமான அமைப்பு. அதே மாதிரி 5ஆம் இடத்துக்கு அதிபதியும் புத பகவான் தான். ரிஷபராசிக்கு இந்த 5க்கு அதிபதி 5ஆம் இடத்துக்கு 8இல் அமர்ந்துள்ளார். அப்போ 5ஆம் இடத்துக்கு அதிபதி 5க்கு 8இல் அமர்ந்தால் பூர்வீகத்தை விட்டு ரொம்ப தூரம் செல்வது, வெளிநாடு போவது, தொழில் சம்பந்தமாகவோ இல்லை கல்வி சம்பந்தமாகவோ வெளிநாடு போய் வருவது இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இவ்வாண்டு சிறப்பு பலன்களை தரும். இல்லைன்னா இன்சூரன்ஸ் போடுவது, டெபாசிட் பண்ணுவது, இன்சூரன்ஸ் தான் கரெக்டாக இருக்கும். டெபாசிட்டுங்கிறது 11ஆம் இடம். அப்போ இன்சூரன்ஸ் போடுகிறது சிறந்த பலனை தரும். அப்போ 2 5 குடையவர் புத பகவான் 2ஆம் இடத்துக்கு லாபஸ்தானத்தில் அமர்ந்துள்ளதால் குடும்பத்தால் நல்ல தனம், புகழ் அனைத்தும் சிறப்பாக அமையும். ரிஷபராசிக்கு 3ஆம் இடம் கடகம். 3 குடைய சந்திர பகவான் ரிஷபத்துக்கு 9ஆம் இடமான திரிகோணஸ்தானத்திலிருந்து 3ஆம் இடத்தையே பார்க்கிறார். அப்போ 3ஆம் இடம் என்பது முயற்சி, வெற்றி, வீரியம். முயற்சி ஸ்தானாதிபதி முயற்சி ஸ்தானத்தையே பார்ப்பதால் உங்களுடைய முயற்சிகள் இவ்வாண்டு அனைத்தும் வெற்றிகரமாக நடக்கும். சந்திரன் என்பது பெண், அப்போ 3ஆம் என்பது சகோதரி. உங்களுடைய சகோதரிக்கு திருமண வாய்ப்புக்காக காத்திருப்பவர்களுக்கு உங்களுடைய ராசி பிரகாரம் இவ்வாண்டு சிறப்பான முறையில் திருமண காரியங்கள் சிறப்பாக நடக்கும். எதிர்பார்த்த வரனை விட சிறப்பான வரன் அமையும். 4ஆம் இடம் ரிஷபத்துக்கு 4ஆம் இடம் சிம்மம். சிம்மத்துக்கு அதிபதி ரிஷபத்துக்கு 12இல் உச்சம் பெற்று அமர்ந்துள்ளார். இப்போ 4ஆம் இடம் என்பது சொந்த பந்தம், வண்டி வாகனம், வீடு வாகனம், தாயார், டிகிரி படிப்பு, இது அனைத்தும் சுபமாக அமையும். 12ஆம் இடத்தில் 4ஆம் இடத்தில் அமர்வதால் படிப்பு சம்பந்தமாக வெளியூர் வெளிநாடு செல்பவர்களுக்கு இது ஒரு சிறப்பான வாய்ப்பு. ரிஷபத்துக்கு 5ஆம் இடம் புதர் பகவான். அப்போ 5ஆம் இடம் என்பது உயர்கல்வி. அப்போ 5க்கு 8இல் அமர்ந்துள்ளதால் உயர்கல்வி சம்பந்தமாக வெளிநாடு செல்லுதல், வெளிநாடு முயற்சி, இது அனைத்தும் சுபமாக நடக்கும். ரிஷபராசிக்கு 6ஆம் இடம் சுக்கிர பகவானாகவே வருகிறார். அவர் 12இல் அமர்ந்து 6ஐ பார்ப்பது மிக மிக சிறப்பு. தான் வீடை தானே பார்ப்பது ஒரு உன்னதமான காலம். அப்போ ரிஷபராசிக்கு இதுவரை அமையாத வேலை வாய்ப்புகள் இப்பொழுது நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு சிறப்பான வேலை அமையும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட சிறப்பான வேலை அமையும். அப்போ இப்பொழுது உங்களுடைய முயற்சியை துரிதமாக செயல்படுத்துங்கள். ரிஷபராசிக்கு 7ஆம் இடம் கலத்திரஸ்தானம். நண்பர்கள், கூட்டு தொழில், மக்கள் தொடர்பு. அப்போ ரிஷபராசிக்கு 7ஆம் இடத்த அதிபதி செவ்வாய் ரிஷபராசிக்கு லாபஸ்தானத்தில் அமர்ந்துள்ளார். அப்போ நண்பர்களால் லாபம், மனைவியால் லாபம், கூட்டு தொழிலால் லாபம், மக்கள் தொடர்பால் லாபம். அப்போ இந்த அற்புதமான வாய்ப்பை சிறப்பாக அமைத்துக் கொள்ளுங்கள். ரிஷபராசிக்கு 8ஆம் இடம் தனுசு. அவர் தன் ராசியிலே அமர்ந்துள்ளார். அப்போ ரிஷபராசிக்கு அதிர்ஷ்டஸ்தானாதிபதி தன் ராசியில் அமர்வது மிகவும் அற்புதமான அமைப்பு. வெளிநாடு செல்பவர்கள் சிறப்பாக செல்லலாம். அதன் மூலம் அதிர்ஷ்டத்தை பெறலாம். லாட்ரி, ஷேர் மார்க்கெட், புது ஒப்பந்தங்கள் இவ்வாண்டு தானாக தேடி வரும். அதை சிறப்பாக அமைத்து கொண்டால் கண்டிப்பாக ஒரு சிறந்த வாய்ப்பு இருக்கிறது. விபரீத ராஜயோகம். ரிஷபராசிக்கு 9ஆம் இடத்தில் சந்திரன் அமர்ந்துள்ளார். அதாவது ரிஷபராசிக்கு 9ஆம் இடத்தில் சந்திரன் அமர்வது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. 9ஆம் இடத்து அதிபதி சனி பகவான் 10இல்.
அப்போ 9 கூடியவர் 10இல் அமர்ந்தால் தர்ம கர்மாதிபதி யோகம், தகப்பனாரால் பெயர், புகழ், பதவி, பட்டம், தகப்பனாருடைய ரெக்கமெண்டேஷனில் நமக்கு இவ்வாண்டு ஒரு சிறப்பு உண்டு. 9இல் சந்திரன் அமர்ந்திருப்பது மிக மிக அற்புதம். 10இல் சனி அமர்ந்திருப்பது அற்புதமோ அற்புதம். அதாவது 9 10 கூடிய சனி பகவான், ரிஷபராசிக்கு தர்ம கர்மாதிபதி ஒரே கிரகம் சனி பகவான் தான். அவர் இவ்வாண்டு இந்த குரு பெயர்ச்சி முழுவதும் 9 10 கூடியவர் 10லேயே அமர்ந்திருக்கார். அப்போ தர்ம கர்மாதிபதி யோகம். முதல்ல தர்ம கர்மாதிபதி யோகம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. நியாயமான வழியில் நிறைய தர்மங்கள், அதாவது நியாயமான வழியில் லட்ச லட்சமாக கோடி கோடியாக சம்பாதிச்சு கர்மங்கள், அதாவது குழந்தைகளை படிக்க வைக்கிறது, தான தர்மம் பண்ணுறது. இப்போ உதாரணத்துக்கு நடிகர் சிவகுமார் ஃபவுண்டேஷன் ஆரம்பித்து எப்படி செய்கிறாரு, அந்த மாதிரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு ரிஷபராசிக்கு இவ்வாண்டு சிறப்பாக இருக்குது. ரிஷபராசிக்கு லாபஸ்தானாதிபதி குரு பகவான், அவர் உங்கள் ராசியிலே அமர்ந்திருக்கிறார். அப்போ நிறைய வெற்றி வாய்ப்புகள், சந்தோஷங்கள், லாபங்கள் உங்களுக்கு திக்குமுக்காட வைக்கும். 11ஆம் இடம் என்பது மூத்த சகோதரஸ்தானம். இதுவரை ரிஷபராசிக்காரர்களுக்கு மூத்த சகோதரத்திட்ட ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாதவர்கள் இந்த குருப்பெயர்ச்சி மிகவும் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி மூத்தோர்களால் நன்மைகள் நடக்கும், அவர்களால் லாபம், சந்தோஷம், நிம்மதி உண்டு. ரிஷபராசிக்கு 12ஆம் இடம் நிம்மதி ஸ்தானம். ஒரு ஜாதகத்தில் 12 கட்டங்கள் இயங்கினாலும் நம்ம பூரா இயங்குறது எதுக்கு அப்படின்னா முடிவில் நமக்கு தேவை நிம்மதி. அப்போ நம்ம ராசியாதிபதி அமர்ந்த இடம் 12ஆம் இடம். அப்போ கண்டிப்பாக இவ்வாண்டு முழுவதும் உங்களுக்கு ஒரு நிம்மதி உண்டு. இப்போ நிம்மதி உண்டுன்னா என்ன அர்த்தம்? தனம் வந்துக்கிட்டே இருக்குன்னு அர்த்தம். இன்று ஒருத்தருக்கு வருமானம் சரியாக வருது அப்படின்னா அவர் நிம்மதியாக தூங்குவார். அப்போ உங்கள் ராசியாதிபதி 12இல் அமர்ந்திருக்கிறார். நல்ல பிரயாணம், நல்ல தூக்கம், அயன பயண சோகம் அனைத்தும் சிறப்பாக உள்ளது. அப்போ ரிஷபராசிக்கு இது ஜென்ம குரு என்று கழிக்காதீர்கள். ஏனென்றால் இந்த குரு வியாழவட்டத்தில் அமர்ந்துள்ளதால் ஜென்ம குரு அல்ல, சுபகுரு. அற்புதமான ஒரு பலனை இவ்வாண்டு நீங்கள் மிகவும் அற்புதமாக எதிர்பார்க்கலாம். ரிஷபராசிக்கு அதாவது நான் எப்போவுமே சொல்கிறது தான், கிரக நிலைகள் எப்படி இருந்தாலும் சரி, நமக்குண்டான அதிர்ஷ்ட தெய்வத்தை நம்ம வழிபாடு பண்ணும்போது நமக்கு அந்த அதிர்ஷ்டத்தை மெருகேற்ற மாதிரி கூட கொஞ்சம் ஒரு அற்புதமான வாய்ப்பு கிடைக்கும். அப்போ ரிஷபராசிக்கு 9ஆம் இடத்த அதிபதி சனி பகவானாக வருகிறார். இந்த சனி பகவான் சதய நட்சத்திரத்தில் செஞ்சிருக்கிறார். அப்போ சதயம் அப்படின்னா ராகு பகவானுடைய நட்சத்திரம். அப்போ எங்கெங்கெல்லாம் காளி கோவில், இப்போ உதாரணத்துக்கு சிலையில் எடுத்துக்கிடுங்க, காளிகாம்பாள், கோலவிழி பத்திரகாளியம்மன், அப்போ இந்த மாதிரி காளி கோயில்களை தேர்ந்தெடுத்து ரிஷபராசிக்காரர்கள் இவ்வாண்டு வணங்கும் பொழுது உங்களுக்கு 100 மடங்குல 200 மடங்கு சுப பலனாக மாறி உங்களை மேலும் மேலும் வெற்றியை நோக்கி செல்ல வைக்கும்.